Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அருமையே வடிவான எங்கள் நரசிம்மருடைய ஆசியும் விஷ்ணுவனுடைய ஆசியும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி பார்க்கின்ற மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரீஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அடிக்கடி சொல்லுவேன், நவ கிரகங்கள்ல 3 கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலமாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சியாக சுக்கிரன் பெயர்ச்சி இருப்பது ஒரு அற்புதமான பலனை தெரிந்து கொள்வதுதான். அதாவது கைப்புண்ணுக்கு மருந்து பாரிதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான நிகழ்வு தான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, அதாவது எல்லா லக்னமும் சொல்லுவாங்க, எல்லா அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்கள்ல பாத்தீங்கன்னா ஆட்சியும் உச்சமும் பெறக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு திறமையான ஒரு நிகழ்வு சுக்கிரனுக்கு மட்டும்தான் உண்டு. இது குருவுக்கு கூட கிடையாது. அந்த கேந்திரங்கள்ல உச்சமும் ஆட்சியும் பெறுகின்ற தன்மை. அந்த வகையில பார்க்கும்பொழுது சுக்கிரனுடைய சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையில இவன் மட்டும் நலமாக இருந்து விட்டால் அற்புதமான நிகழ்வு. அவர் அது மட்டும் கிடையாது, அவர் யாரோடு சேர்ந்திருக்கின்றார் அதையும் பார்க்க வேண்டும். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி, சுக்கிரனுடைய பயிற்சி 26/11/2025 இருந்து 20/12/2025 குறுகிய காலமாக இருந்தாலும் கூட நல்ல வாய்ப்புகளையும் அருமையான சந்தர்ப்பங்களையும் அளிப்பதில் இவனுக்கு ஈடேது இடையேது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா துலாம் இருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்றார். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அங்கே இருக்கின்றார். சூரியனோடு செவ்வாயும் செவ்வாயோடு புதனும் இருக்கின்ற அந்த 3 பலம் வாய்ந்த கிரகங்களுக்கு மத்தியில இவர் சென்று சேருகின்றது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். மிதுனம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த காலகட்டம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சிக்கான மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே ஒரு நிதானமான போக்கு, எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்வீர்களானால் இழப்புகள் எதுவும் ஏற்படாத ஒரு நல்ல சந்தர்ப்பம். மதில் மேல் புனையாகி இருந்த ஒரு வாழ்வு தெளிவான முடிவை எடுப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரகாரர்கள் சுக்கிரன் அமைக்கின்றார். துலாமிலிருந்து விருச்சிகம் வருகின்ற சுக்கிர பகவான் அங்கு அவர் மூவரை சந்திக்கின்றார். செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய ஆத்மகாரகன் சூரியன் புதன் மூவரையும் சந்திக்கின்ற பொழுது சூரியன் பலம் வாய்ந்தது மட்டுமல்ல, அங்கு எந்த அதாவது எதிர்வினை ஆற்றுகின்ற கிரகங்கள், அதாவது நவ கிரகங்களை எதிர்வினை ஆற்றக்கூடிய கிரகங்களுடைய கெடுபலனை குறைக்கின்ற ஒரு தன்மை உண்டு. ஒரு அற்புதமான நிகழ்வை நான் சொல்லியே ஆக வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இதுவரை குரு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவாக இருக்கின்றார். அது ஒரு நிகழ்வு தான். ஆனாலும் அதே நேரத்தை கவலையே பட வேண்டாம். குரு பகவான் ஜென்ம குருவாக இருந்தாலும் கூட தெய்வ குரு கைவிட்டாலும் அடியே அசுரகுரு அற்புதமான பலன் தர போயிட்டார். அதாவது இதுவரை களத்திரக்காரன் மிதுனராசிக்கு கொடுத்து வந்த கெடுபலன்களை எல்லாம் முற்றிலும் இல்லாமல் செய்துவிட போகின்றார் சூரியன். அற்புதம் என்றுதான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் போது ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்த வந்த சுக்கிரன் இப்பொழுது ஆட்சி பெற்று அமர்வதும் அங்கே யாரோடெல்லாம் இருக்கிறார் பாத்தீங்கன்னா புதன் மற்றும் சூரியனுடைய இணைவது பிரச்சனைகள் தீரும். இதுவரை குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில நிலைவு வந்த கடுமையான பிரச்சனைகள், அந்த பிரச்சனை காரணமாக சந்தித்து வந்த மன போராட்டங்கள், மன இறுக்கம் தீருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதோடு மட்டும் கிடையாதுங்க, அதிசாரமாக குரு உச்சம் பெற்றிருப்பதனால விரும்பிய பலன்கள் கிடைக்கும். சொன்னேன் அல்லவா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை ஜென்ம குருவாக இருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஜென்ம குருவாக இருந்தாலும் கூட அவர் உச்சம் பெற்று இருப்பதனால விரும்பிய பலன்களையும் அவர் தருவார். ஜென்ம குருவினுடைய பாதிப்புகள் இருக்காது. அதே நேரம் சில நேரங்களில் சில கசப்பான அனுபவங்கள் வந்தாலும் கூட சில தவறான மனிதர்களோட தொடர்பு ஏற்படுவதற்கான சூழ்நிலையை ராகு அமைத்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. அதே நேரத்துல குருவை பொறுத்த வரைக்கும் அவர் பார்க்கின்ற பார்வை, அந்த 8ஆம் இடத்தை பார்ப்பது கொஞ்சம் கஷ்டத்தை குறைக்கத்தான் செய்யும். அதே நேரம் பாத்தீங்கன்னா 7க்குரிய குரு 2ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பது முன்னேற்றம். குறிப்பா சொல்ல பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல சனி வக்கியம் பெற்று அந்த வக்கிர நிவர்த்தியும் ஆகிட்டார். குறிப்பா சொல்ல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ராகுவும் சனியும் சேர்ந்திருந்து சில அதீத ஆசையின் காரணமாக சில விரைய செலவுகளை உங்களுக்கு தந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். சனி பகவான் வக்கரம் நீங்கி அவர் மீனத்தை நோக்கி நகர்கின்றார். அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. என்னுடைய அனுபவத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எந்த ராசிக்கும் நடந்திருக்குமா என்று சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிரகங்கள் உங்களுக்கு நலம் செய்வதாக தனி அமைந்திருக்கின்றது. கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். இதுவரை ஏமாற்றம் தான் வாழ்வாய் என்று கலங்கி என்ற உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை இவர்களே அமைத்து தருவார்கள். அதேடு பாத்தீங்கன்னா சனி வக்ரம் நீங்கி ராகுவில் இருந்து விலகி செல்வதே ஒரு சிறப்பு தானே. குறிப்பா சொல்ல பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாகி 2ல் சாதகமாக இருப்பதனால, அதே நேரத்தில் ஜென்ம குருவாக இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வலுவாக இருப்பதனால பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வருங்க. ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கிற ஒரு நல்ல தன்மை ஏற்படும். நல்ல முறையில வீடு கட்டி முடிப்பதற்கும், புதிய இடம் வாங்குவதற்கும், அந்த இடம் சம்பந்தமான இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. அது மட்டும் கிடையாது, ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும் அமையும். நான் அடிக்கடி சொல்லுவதுதான், 3 பலம் என்று சொல்லக்கூடிய தெய்வ பலம், தேக பலம், மனோபலம், 3 பலமும் ஒன்றாக சேர்கின்ற ஒரு அற்புதமான புத்துணர்ச்சியான ஒரு காலகட்டம், ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்துல நம்பிக்கையோடு நடப்பதற்கு இந்த Sukkiran Peayarchi மிதுன ராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் சுக்கிர பெயர்ச்சி நடைபெறுவதனால ஒரு முறை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நரசிம்மர் ஆலயம் சென்று நரசிம்மரை சரணடைஞ்சிருங்க.
எண்ணுவதற்கு இனி எதுவுமே இல்லை, என் வாழ்வு உன்னிடம் சரண் என்று சரணடைத்து. காரணம் என்னன்னா, இது கார்த்திகை மாதம், இது திருவண்ணாமலை தீபம் நடைபெறுகிற ஒரு விழா நடைபெறுகின்ற ஒரு காலமாக இருந்தாலும் கூட, சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்கின்ற ஒரு காலமாக இருந்தாலும் கூட, இது ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. நரசிம்மர் தமது மூன்றாவது கண்ணை திறப்பதாக ஒரு நம்பிக்கை இந்த காலகட்டம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல பெருமாள் ஆலயம் சென்று தாயார் சன்னிதானத்துல பாத்தீங்கன்னா ஒரு தேங்காயை உடைத்து அதில் இருக்கின்ற நீரையெல்லாம் அகற்றி விட்டு அதுல நெய் நிரப்பி தீபம் ஏற்றி பாருங்கள். காரணம் என்ன, கடுமையான போராட்டங்களை சந்தித்து விட்டீர்கள், கடுமையான நெருக்கடிகளை, பொருளாதார நெருக்கடியை சந்தித்தீர்கள். அதை தீர்வதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த கார்த்திகை மாதம். ஏன் நான் பாற்கடலை கடையும் பொழுது பாத்தீங்கன்னா மகாலட்சுமி மட்டும் வரவில்லை, மகாலட்சுமியோடு சுக்கிரனும் வந்தார். ஆக சுக்கிரன் மகாலட்சுமிக்கு சகோதரன். அப்படி சொல்வதற்கு விட மகாலட்சுமி சுக்கிரனுக்கு சகோதரன். அந்த வகையில மகாலட்சுமியோட அருளை பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலம் இந்த சுக்கிர பயிற்சி மிதுன ராசிக்கு.